இந்திய அஞ்சல் துறை மூலம் பாரத பிரதமரின் விபத்து காப்பீட்டுத் திட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் இந்திய அஞ்சல் துறை மூலம் இந்திய அஞ்சல் துறை, இந்திய போஸ்ட் பேமெண்ட் வங்கி இணைந்து பல்வேறு காப்பீட்டு நிறுவனங்கள் சேர்ந்து விபத்து காப்பீட்டு திட்டத்தை பொதுமக்களுக்காக வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்திய அஞ்சல் துறை பதினெட்டு வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலர்களுக்கும் பத்து லட்சம் அல்லது பதினைந்து லட்சத்திற்கான விபத்து காப்பீட்டு திட்டத்தில் பாலிசி எடுத்துக்கொள்ளலாம். பத்து லட்சத்திற்கு ஐநூற்றி இருபது ரூபாய் பிரீமியம் செலுத்த வேண்டும். பதினைந்து லட்சத்திற்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் பிரீமியம் செலுத்த வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்டத்தில் கடந்த ஆண்டு ஏழாயிரம் பயனாளிகள் இத்திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற்றுள்ளதாக காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் தெரிவித்தார்.
காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்டத்தில் கடந்த ஒன்பது மாதங்களில் இந்த நிதியாண்டில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை ஏறத்தாழ ஏழாயிரம் பயனாளிகள் இந்த திட்டத்தில் சேர்ந்து சேர்ந்துள்ளனர் என் சேர்ந்துள்ளார்கள். மேலும் இந்த திட்டத்திற்கு மக்களிடம் நிறைய அதிக வரவேற்பு இருக்கிறது. அதிகமான மக்கள் இதை வந்து விரும்பி வந்து சேர்ந்து திட்டத்தில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த திட்டத்தில் சேர விரும்புபவர்கள் அருகில் உள்ள அஞ்சலகங்களையோ அல்லது தங்கள் இல்லம் தேடி வரும் தபால்காரரையோ சந்தித்து இந்த திட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம். வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ அவருடைய தேவை, அவருடைய திருப்தி அறிந்து செயல்பட்டு வரும் இந்திய அஞ்சல் துறை மூலம் கொடுத்து வரப்படுகின்ற இந்த நல்ல திட்டத்திலே அனைவரும் சேர்ந்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இத்திட்டத்தில் பயன்பெற்ற பயனாளி தெரிவிக்கையில்,
சமீபத்தில் எனக்கு விபத்து உள்ளானதில் அறுவை சிகிச்சைக்கு செல் அறுபதாயிரம் செலவு செலவாயினது. அதுக்கு வந்து எனக்கு போஸ்ட் ஆஃபீஸில் கிளைமாக வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிது. இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து பி ஆர் சிவகுமார்.